GeoGold Chit Jewelers Saving பிளானுக்கு வரவேற்கிறோம். உங்கள் பணத்தை சேமித்து வளர்க்க உதவும் நவீன திட்டம். தொடங்குவது மிகவும் எளிது. முதலில் ஜியோகோல்ட் ஆப்பை டவுன்லோடு செய்து உங்கள் மொபைல் நம்பரை பயன்படுத்தி சைன் இன் செய்யுங்கள். பிறகு நீங்கள் கிளையண்டாகவும் அல்லது ஏஜென்ட்டாகவும் பதிவு செய்ய விரும்புகிறீர்கள் என்பதை தேர்வு செய்யுங்கள். ஸ்கீம்ஸ் பகுதியில் சென்று சிட் ஜுவல் சேவிங் பிளானை தேர்ந்தெடுக்கவும். இங்கே ஒரு 1000 ரூபாயிலிருந்து 2 லட்சம் ரூபாய் வரை நீங்கள் சேமித்து முதலீடு செய்யலாம். பிறகு உங்களுக்கு விருப்பமான பேமெண்ட் முறையை தேர்வு செய்யுங்கள். யூபிஐ, நெட் பேங்கிங், ஆர்டிஜிஎஸ் அல்லது என்இஎஃப்டி. ஜியோகோல்ட் குழு உங்கள் விவரங்களை சரிபார்த்து உங்கள் சேவிங் பிளானை ஆக்டிவேட் செய்துவிடும். ஒவ்வொரு மாதமும் 5ஆம் தேதிக்குள் நீங்கள் மாதாந்திர கட்டணம் செலுத்த வேண்டும். 5ஆம் தேதிக்கு முன் பணம் செலுத்தினால் உங்கள் திட்டத்தின் அடிப்படையில் கூடுதல் போனஸ் கிடைக்கும். ஒவ்வொரு பேமெண்ட்க்கும் ஒரு இன்வாய்ஸ் உருவாக்கப்படும். இன்றே உங்கள் சிட் ஜுவல் சேவிங் பிளானை தொடங்குங்கள். வேண்டுமானால் சேமியுங்கள், புத்திசாலித்தனமாக வளருங்கள். உங்கள் எதிர்காலத்தை ஜியோகோல்ட் பாதுகாக்கிறது.